வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பதினான்காம் திகதி மாலை வாக்கு எண்ணும் நடவடிக்கை ஆரம்பமாகும். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் கருத்து. வாக்கு உங்கள் உரிமை கட்டாயம் பயன்படுத்துக, தேர்தல் ஆணைக்குழு கோரிக்கை. அனைத்தையும் சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு குழு அவதானிக்கும் கேம்பிரிட்ஜ் அமைப்பின் தலைவர் கருத்து. ஐந்து லட்சம் ரூபாய் மோசடி செய்த வேட்பாளர் யாழ்ப்பாணத்தில் கைது. இருபத்தி ஒன்பது தேசிய பட்டியல் ஆசனங்களுக்கு அஞ்சூற்றி இருபத்தி ஏழு பேர் வரிசையில். கடுமையாகும் சட்டம், அரச ஊழியர்களுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தில் வேட்பாளரின் தந்தை மீது தாக்குதல், படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதி. இந்திய மீனவர்கள் பதினோரு பேருக்கு இரண்டு வருடங்கள் சிறை தண்டனை, இலங்கை மீது பொருளாதார தடையை கோரும் சீமான். மின் கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியானது புதிய தகவல். பதினேழு வருடங்களின் பின்னர் மீள் திறக்கப்பட்ட ஆனையிறவு வீதி. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா புதிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். அரசியலமைப்பின் எழுபதாவது சரத்தின் பிரகாரம் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி புதிதாக தெரிவு செய்யப்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்கின்ற முதலாவது அமர்வு எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி காலை பத்து மணிக்கு இடம்பெறும் என்று அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாக்கு உங்கள் உரிமை, நவம்பர் பதினான்காம் தேதி அதனை கட்டாயம் பயன்படுத்துங்கள் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ஏ ரட்நாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் தேர்தலை நீதியாக நடத்துவதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது என்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் கூட உரிய வகையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். பொதுத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை எதிர்வரும் பதினான்காம் தேதி மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடமளவில் ஆரம்பமாகும். மேலும் தேர்தல் தொகுதி முடிவுகள் மற்றும் மாவட்ட முடிவுகள் தேர்தல் செயலகத்தால் மறுபரிசீலனை செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டவுடன் ஊடகங்களுக்கு வெளியிடப்படும் என்றும், எனவே உத்தியோகமற்ற தேர்தல் முடிவுகளை வெளியிடுவதை தவிர்க்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். தபால் வாக்குகளை எண்ணும் பணி நான்கு மணி பதினைந்து நிமிடமளவில் தொடங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் அந்தந்த வாக்களிப்பு நிலையங்களிலிருந்து வாக்குப்பட்டிகள் கிடைக்கப்பெற்றதன் பின்னர் பதினான்காம் தேதி மாலை சுமார் ஏழு மணி பதினைந்து நிமிடமளவில் வழக்கமான வாக்கு எண்ணிக்கை ஆரம்பிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வாக்கு எண்ணிக்கை முடிந்ததும் முடிவுகளை ஊடகங்களுக்கு வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதுவரையில் அதிகாரப்பூர்வமற்ற முடிவுகளை வெளியிடுவதை தவிர்க்குமாறு அனைவரிடமும் கேட்டுக்கொள்கின்றோம் என்றார்.
இதேவேளை வாக்கு எண்ணிக்கை குறித்தும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் கருத்து தெரிவித்தார். வாக்கு எண்ணிக்கை மூன்று கட்டங்களாக இடம்பெறும் என்றும் அவர் தெரிவித்தார். இதன்படி அங்கீகரிக்கப்பட்ட ஒவ்வொரு அரசியல் கட்சி மற்றும் சுயேட்சை குழுக்களின் வேட்பாளர்கள் அதிக வாக்குகளின் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு தெரிவு செய்யப்படுவார்கள். மூன்று கட்டமாக வாக்கு எண்ணிக்கை இடம்பெறுகின்றது. முதலில் ஒவ்வொரு பெட்டியிலும் உள்ள வாக்குகள் எண்ணப்படும். இரண்டாவது, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் ஒவ்வொன்றும் பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை கணக்கிடப்படும். இறுதியில் ஒவ்வொரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி மற்றும் சுயேட்சை குழுவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்ற எம்பிக்களின் எண்ணிக்கை வாக்குகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப கணக்கிடப்படும். அதன் பிறகு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை கணக்கிடப்படும். அங்கீகரிக்கப்பட்ட ஒவ்வொரு அரசியல் கட்சி மற்றும் சுயேட்சை குழுக்களின் வேட்பாளர்கள் அவர்கள் பெற்ற அதிக வாக்குகளின் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று தெரிவித்தார். தேர்தல் நடவடிக்கையின் போது வாக்காளர்களின் செயற்பாடுகள், தேர்தலில் போட்டியிடும் கட்சிகளின் செயற்பாடுகள், தேர்தல் ஆணைக்குழுவின் செயற்பாடுகள் மற்றும் ஊடகங்களின் செயற்பாடுகள் உள்ளிட்ட அனைத்து நடவடிக்கைகள் தொடர்பில் சர்வதேச தேர்தல் கண்காணிப்பாளர்களால் அவதானிக்கப்படும் என்று கேம்பிரிட்ஜ் அமைப்பின் தலைவர் நாசிம் சைடி தெரிவித்துள்ளார். இலங்கையில் நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலை அடுத்து எதிர்வரும் பதினான்காம் தேதி இடம்பெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்காக தேர்தல் ஆணைக்குழுவின் அழைப்பின் பேரில் ரஷ்யா, பங்களாதேஷ், இந்தியா, மாலைதீவு, நெதர்லாந்து உள்ளிட்ட நாடுகளிலிருந்து பத்து பேர் கொண்ட சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு குழு இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் நேற்று கொழும்பு தாஜ் சமுத்ரா விடுதியில் ஊடக சந்திப்பு இடம்பெற்றது. இலங்கையில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தல் நடவடிக்கைகள் இதுவரையில் சிறப்பான முறையில் காணப்படுவதுடன் கடந்த ஜனாதிபதி தேர்தல் மிக அமைதியாக இடம்பெற்றதாக சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் அழைப்பின் பேரில் இலங்கைக்கு வருகை தந்துள்ள சர்வதேச தேர்தல்கள் கண்காணிப்பாளர்கள் தமது பணிகள் தொடர்பிலான விளக்கங்களையும் தேர்தல் நடைமுறை கண்காணிப்பு தொடர்பிலும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக கேம்பிரிட்ஜ் அமைப்பின் தலைவர் நாசிம் சைடி இதன்போது தகவல் வழங்கினார். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கியுள்ள ஒருவர் நிதி மோசடியில் ஈடுபட்டமையால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விடயம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குருநகரைச் சேர்ந்த குறித்த வேட்பாளர் வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக ஒருவரை ஏமாற்றி ஐந்து லட்சம் ரூபாய் நிதி மோசடி செய்த நிலையில் யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு போலீசாரால் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சுயேட்சையாக போட்டியிடும் புவனேஸ்வரன் வசந்தராஜன் வீட்டினுள் வன்முறை கும்பல் ஒன்று அத்துமீறி உள்நுழைந்து தாக்குதல் நடத்தியுள்ளது. இதன்போது காயங்களுக்கு உள்ளான நிலையில் வேட்பாளரின் தந்தையார் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரியவருவதாவது, கொழும்புத்துறை நெழுங்குளம் பகுதியில் அமைந்துள்ள ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பின் சுயேட்சை குழு பதினான்கின் வேட்பாளர் புவனேஸ்வரன் வசந்தராஜன் வீட்டிற்கு நேற்று மாலை அத்துமீறி உள்நுழைந்த வன்முறை கும்பல் ஒன்று தந்தையாரின் தலையில் இரும்பு கம்பியால் தாக்கிய அதேவேளை வீட்டின் ஜன்னல் கண்ணாடி மற்றும் மோட்டார் வாகனத்தின் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளது.
மேலும் அயல் வீட்டின் மீதும் தாக்குதலை நடாத்திவிட்டு தப்பி சென்ற நிலையில் குறித்த வீட்டில் வசிக்கின்ற இளைஞரின் கை மீதும் வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் சம்பவ இடத்திற்கு விரைந்த விசேட அதிரடிப்படையினர் மற்றும் யாழ்ப்பாணம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நாடு பூராகவும் உள்ள கலால் உரிமம் பெற்ற அனைத்து மதுபான சில்லறை விற்பனை நிலையங்களும் இந்த மாதம் பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் மூடப்பட வேண்டும் என்று இலங்கை மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட மூன்று நட்சத்திர வகை பிரிவுக்கு மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் தங்கியிருக்கின்ற மதுபானங்களை விற்பனை செய்வதற்கான கலால் அனுமதி பத்திரம் பெற்ற ஹோட்டல்களுக்கு மேற்படி உத்தரவு பொருந்தாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் துறையில் சேவையில் ஈடுபடும் வாக்காளர்கள் வாக்களிக்க செல்வதற்கு தொழில் வழங்குநர்கள் கட்டாயம் விடுமுறை வழங்க வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மேலும் தேர்தல் கடமைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள அரச உத்தியோகத்தர்கள் வாக்களிப்பு தினத்தன்று கட்டாயம் கடமையில் ஈடுபட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அமைதியான முறையில் தேர்தலை நடத்துவதற்கு கடுமையான முறையில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் வாக்களித்ததன் பின்னர் பொது இடங்களில் ஒன்று கூடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் தேர்தல்கள் ஆணைக்குழு பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. தேர்தல் முடிவுகள் வெளியானவுடன் பொது இடங்களில் ஒன்று கூடி பட்டாசு கொளுத்துவது சட்டத்தின் பிரகாரம் குற்றச்செயலாகும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் தேர்தல் கடமைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள உத்தியோகத்தர்கள் வாக்களிப்பு தினத்தன்று கடமைகளில் ஈடுபட வேண்டும், கடமையில் ஈடுபடாமல் இருப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் வாக்களிப்பு மத்திய நிலையங்களுக்குள் கையடக்க தொலைபேசிகளை கொண்டு செல்வது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தொடர்ந்தும் வலியுறுத்தியுள்ளது. எல்லை தாண்டிய கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் பனிரண்டு பேரையும் எதிர்வரும் இருபதாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நேற்று அதிகாலை பருத்தித்துறை கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்டு மயிலிட்டி கடற்படை முகாமில் வைத்து விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் யாழ்ப்பாணம் நீரியல் வளத்துறை மற்றும் கடற்தொழில் அமைச்சு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு அவர்களின் ஊடாக பருத்தித்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை எதிர்வரும் இருபதாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைதான இந்திய மீனவர்கள் பதினோரு பேருக்கு ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றம் இரண்டு வருடங்கள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டிய வேளை கடந்த அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியன்று கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பதினைந்து இந்திய மீனவர்களில் பதினோரு பேருக்கு இரண்டு வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இலங்கை கடற்பரப்புக்குள் ஏற்கனவே எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட சமயம் நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்ட போதும் பத்து மீனவர்கள் இரண்டாவது தடவையும் எல்லை தாண்டிய குற்றத்திற்காகவும் படகு உரிமையாளர் ஒருவருமாக பதினோரு பேருக்கும் இரண்டு வருடங்கள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்துள்ளது. எஞ்சிய நால்வருக்கும் ஐந்து ஆண்டுகள் ஒத்திவைக்கப்பட்ட ஓராண்டு சிறை தண்டனை விடுக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை இலங்கை மீது இந்திய அரசாங்கம் பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். சட்டவிரோதமாக எல்லை தாண்டி வருகின்ற இந்திய கடற்தொழிலாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியதை சுட்டிக்காட்டி அவர் இந்த கருத்தை முன்வைத்துள்ளார். இலங்கையில் தமிழக கடற்தொழிலாளர்கள் துப்பாக்கிச் சூட்டுக்கு உள்ளாகியுள்ளார்கள். மேலும் அவர்களின் வலைகள் அழிக்கப்பட்டுள்ளதாகவும் சீமான் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி ஏ ஒன்பது வீதியில் அமைந்துள்ள ஆனையிறவு பகுதியில் இலங்கை இராணுவத்தினரால் அமைக்கப்பட்டிருந்த வீதி தடைகள் நீக்கப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை இராணுவத்தினரால் போடப்பட்டிருந்த அந்த வீதி தடையை இரண்டாயிரமாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளின் ஓயாத அலைகள் மூன்று நடவடிக்கை மூலம் ஆனையிறவு மீட்கப்பட்டு மீண்டும் அந்த வீதி திறக்கப்பட்டது. இருப்பினும் அதன் பின்னர் எட்டு வருடங்கள் கழிந்து, அதாவது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை இராணுவத்தினருக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் பின்னர் மீண்டும் குறித்த வீதி சோதனை சாவடிகள் இடப்பட்டன. இந்நிலையில் சுமார் பதினேழு வருடங்களுக்கு பின்னர் ஆனையிறவு சோதனை சாவடியானது மீண்டும் திறக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுன்னாகம் போலீஸ் நிலைய உத்தியோகத்தர்களால் தமது உயிர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அச்சுறுத்தல் காரணமாக தமது உயிர்களுக்கு பாதுகாப்பு வழங்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, கடந்த வாரம் சுன்னாகம் போலீசாரால் குடும்பம் ஒன்று வீதியில் வைத்து அச்சுறுத்தப்பட்டு தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் மக்கள் மத்தியில் அதிர்வலைகள் ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் குறித்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பம் தமக்கு குறித்த போலீஸ் நிலைய உத்தியோகத்தர்களால் தமது குடும்ப உறுப்பினர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மின்சார கட்டண குறைப்பு தொடர்பான புதிய பிரேரணையை எதிர்வரும் வாரத்தில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் வழங்க முடியும் என்று இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான முன்மொழிவுகள் முன்னதாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டதாக இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த பிரேரணையை மீளாய்வு செய்து கடந்த எட்டாம் தேதி சமர்ப்பிக்க வேண்டும் என்று பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்திருந்தது. இதற்கு இரண்டு வார கால அவகாசம் அளிக்குமாறு மின்சார சபை ஆணையத்திடம் தெரிவித்திருந்தது. இதன்படி புதிய மின் கட்டண முன்மொழிவு அடுத்த வாரம் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இருபத்தொன்பது தேசிய பட்டியல் ஆசனங்களுக்கு சுமார் அஞ்சூற்று இருபத்தி ஏழு பேர்கள் தேர்தல் வேட்புமனுவுடன் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டின் முதலாம் இலக்க நாடாளுமன்ற தேர்தல்கள் சட்டத்தின் பிரகாரம் தொன்னூற்று ஒன்பது ஏ பிரிவின் கீழ் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்படுவதற்கு தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்த தகுதி வாய்ந்த அஞ்சூற்று இருபத்தி ஏழு பேரின் பட்டியல் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தேழு அரசியல் கட்சிகளும் இரண்டு சுயேட்சை குழுக்களும் இணைந்து அஞ்சூற்றி இருபத்தி ஏழு தேசிய பட்டியல் பெயர்களை தேர்தல் வேட்புமனுடன் சமர்ப்பித்துள்ளதாகவே தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த வருட பொதுத் தேர்தலில் நாடளாவிய ரீதியில் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் பெற்ற வாக்குகளின் அடிப்படையில் நியமனம் செய்யப்பட்ட அஞ்சூற்றி இருபத்தி ஏழு பேரில் இருபத்தி ஒன்பது பேர் அரசியலமைப்பு தொன்னூற்றி ஒன்பது ஏ பிரகாரம் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக நியமிக்கப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் அண்மைய நாட்களாக கை, கால் மற்றும் வாய் தொடர்புடைய நோய்களில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு பதிவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு சீமாட்டி ரிட்ஜ்வே மருத்துவமனையின் குழந்தை நல மருத்துவர் தீபால் பெரேரா இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். குறிப்பாக பாடசாலை மாணவர்களிடையே இந்த நோய்கள் அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வைரஸ் தொற்றுக்கள் குறிப்பாக குளிர்காலமான நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் அதிகமாக பரவும் என்றும் அவர் விளக்கம் அளித்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.